அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள்.
சபாஷ்டா சபாஷ்டா. கைத்தட்டி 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 அடே கைத்தட்டி. என்னய்யா காயத்ரி?
காயக்கல்
ஏய் ஏய் இருடா.
ரொம்ப ஆட்டாத
ஏய், அந்த புள்ள என்ன ஆடுனா அதுக்கு அடிக்கிற என்ன சரி சரி ஆடிக்கிட்டு இருக்காயா அவன்? அடியே இங்க வா, இங்க வா. ஏய் இருடா, ஏன்டா அடிக்கிற? பிள்ளை கெடுக்க போறேன்.
மாமா.
கேட்டையா கேட்டையா? ஏய் ஏய் நல்லா ஆடுறியா புள்ள? அந்த பிள்ளை என்ன நல்லா ஆடு. ஆ
நானே பக்கமா போக மாட்டேன்.
அடி அத்த பத்த ரத்தினமே அம்மா கண்ணு, அடி அத்த பத்த, அடி மாமா பத்த, அடி அத்த பத்த ரத்தினமே. இங்க வர இங்க வா இங்க.
அரைக்கா அரைக்கா
ஏய் இருடா. ஏடா
இதெல்லாம் எந்த படத்துல?
இல்ல இப்ப வருது, இப்ப வருது. இவன் காலை பொறுத்தவரை என்ன இந்த பிள்ளை ஏ
அண்ணே அரைக்கணே, இதெல்லாம் கிராமிய தொழில்.
ஏ?
கலை கலைஞர்களுக்குள்ள உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுங்க.
யானை கால் அப்படியே முட்டிக்கிட்டு வருது, கடையெல்லாம் வருதுங்க. ஏன்னா ஒரு கலையை தெரியுதாங்க?
ஒரு கிராமிய கலை.
ஆமா, காக்க நோக்கரி கொக்கு டப்பரி. அடி போடியா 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 போடியா.
ஆஹா, என்னமோ செய்ய போற நினைப்பு. காயத்ரி இங்க பாரு, எப்படி ஏய், இங்க பாருடா இந்த பையன். ஏய், நல்லா பாத்தியா?
என்ன கொண்டாடு உண்டு.
உன்னை யாரை கூட்டு வந்தது தாயே?
இது தெம்பாக்கா இல்ல பால் குடமா இல்ல காவடியா?
உனக்கு தாயே உனக்கு.
அதுக்கு போகாத கேக்குறியா?
ஆ, அடுத்தபடியா தன்னாரே அரே அரே தானே அரே. சூப்பரா ஐயா.
போடியா போடியா போடியா.
ஏய், அந்த பிள்ளை பாட்டு வாசிக்க. பாட்டு வாச என்னடா?
அம்மா, ரொம்ப வருஷத்துக்கு இன்னைக்கு தான் நான் தவறு தூக்கி போட்டு அடிக்கிறேன். ஆனா ஆட்டக்காரங்க முதல்ல ஆடுறிய, இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க. ஆனா வருஷம் பூரா ஆயிடுச்சு எங்களுக்கு. எல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு மட்டும் அனுசரிச்சுங்க.
நீ ஒண்ணு சொல்ல நீ போ. நீ ஏன்டா அங்கே போற? நான் போற அங்கே பிள்ளைய பாரியா, தஞ்சாவூர் கையில சரி மதுரை கார்த்திகை பாரியா. டுபு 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 டுபு. ஏய் போறியா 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 போறியா.
அமைதி அமைதி அமைதி. வேணாம், சோழ வேணாம்.
ஆளுங்க எங்க இருந்திய? ஏட்டா ஐம்பது ஆளு எங்க இருந்தாங்க? இந்த ஆளுங்க இந்த ஆளுங்க எங்க இருந்தாங்க?
என்னய்யா இது நாக்குடி குட்டி போடுற மாதிரி அப்படியே ஒரு ஒரு ஆளா வச்சுட்டு இருக்காங்க ஐயா.
ரேட்டு நல்ல ரேட்டோ ஆரோக்கியம் ஆரோக்கியம் அது எத்தனை காலியா இருக்கட்டும், ரேட்டு நல்ல ரேட்டு இருக்கு.
பச்சைக்காளி பவளகாளி ஏய் இருக்கட்டு. ஏ
இல்ல ஆளு முப்பட்டாலும் வந்துருக்காங்க. அப்படி சபாசு. நம்ம எத்தனை ஊர்ல கராட்டை பார்த்துருக்கோம்.
எவன் நம்ம ரெட்டியப்படைய பொறுத்தளவுக்கு கலைஞரை மதிக்கிறவரு நம்ம ரெட்டியப்பட.
ஆமா ஆமாயா,
யாரா இந்த நாட்டமார்கள் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கார்கள்.
சும்மா சொல்றாங்க.
இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சியா இருக்குது. அடுத்து காவடி ஆட்டம், கருப்புசாமி, இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சியா இருக்குது.
ஆமா ஆமா, இதெல்லாம் வந்து சில மக்கள் வந்து சும்மாவே சொல்லுவாங்க.
ஆமா
ஆனா அம்பட்டு நெசமாவே வந்திருக்கு.
கண்டிப்பா ஐயா.
ஏன்னா எப்படி கூட்டம் இல்லையா?
ஆமா
இதுல இந்த ஊருக்கு வரைய ஒரு மணியே கடை இந்த ஆளுகளை காணலையா?
காண
ஏன்னா பீரையில கூட காணாம ஆளுகளை.
ஆமா வெளியில கூட பார்க்கறானே
ஏன்னா இப்ப பார்த்தா ஏன் கப்பா எங்க இருந்தா அந்த ஆளு உள்ள?
எல்லாம் எங்க போயிட்டாங்க
உண்மையிலே சத்தியமா சொல்றேன், தமிழ்நாட்டுல எத்தனையோ பகுதி, எத்தனையோ மாவட்டம், எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம், எத்தனையோ மாநிலத்தையும் கடந்திருக்கோம்.
போயிருக்க வந்திருக்கிற.
உண்மையிலே இந்த ரெட்டியபாளையம் கிராமங்கள் சாதாரணப்பட்ட ஊர் கிடையாது.
ஆமையா ஆமா கண்டிப்பா
கலையை ரசிக்க தெரிஞ்ச ஊர், கலை மன்னாதி மன்னர்களாம் மண்ணை கவுன ஊர் இந்த ஊர்.
கண்டிப்பா ஐயா கண்டிப்பா அப்படி சொல்லி.
ஆனா இந்த ஊருக்குமே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. உண்மையில ஐயா அவர்களுக்கு, ஊர் கிராமத்தார்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ஆமா
கோயில நாட்டு
நாட்டு ஐயா அவர்களுக்கும் விழா பொதுமக்களுக்கும் ஐயா எங்களது தஞ்சை ரெட்டிப்படத்தை சேர்ந்த கலை மாமணி, கலை சுடர்மணி, கலை வளர்மணி, கலை நெல்மணி பட்டங்களை பெற்று கலை மாமணி தேன்மொழி அண்ணாவி அண்ணி வந்திருக்காங்க.
இந்த செல்லு எப்படா ரிலீஸ் ஆச்சு? ஓ ஆமா
ஆமா இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சியில இருக்குது. அவங்க நிகழ்ச்சி இருக்குது.
இருக்கு. ஆமா,
எங்களை மதுரையை சேர்ந்த மீனா அவர்கள் கல்லூரியிலே படித்துக் கொண்டு இந்த கலையெல்லாம் கற்று அவரும் தொழில் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படியே வந்துகிட்டே இருக்குது. நம்ம முன்னாடி நம்ம நாளைக்கு பாட்டை போட்டு விட்டு நாளைக்கு பாட்டை போட்டு விட்டுட்டு ஆமா
நாலாவது காரியம் கேளு அண்ணே, நாலாவது காரியம் கேளு. காக்கா நோக்கரையும் கொக்கிட்ட போய் வந்தவங்களை வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றது தமிழோட பண்பாடு, தமிழோட கலாச்சாரம்.
ஆமா உட்காருங்க ஆமையா
வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லி முடிச்சுட்டு முதல் தெய்வம் யார் நம்மளுக்கு?
ஆமா யாரு?
உட்கார்ந்து ஆட்டம் பார்க்கிறாங்களே, இதுதான் நம்மளுக்கு முதல் தெய்வம்.
ஆமா கண்டிப்பா ஐயா கண்டிப்பா ஐயா
வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லி முடிச்சுட்டு நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம்.
கூட்டிட்டு ஆமா ஆமா
கொஞ்சம் சவுண்ட் வைங்க. தந்த எந்த எந்தானே தந்த எந்தானா தந்த எந்த எந்தானா எந்த எந்தானா
கந்த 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 கந்த.
வானம் பொழிஞ்சு
மாமா வெள்ளி பணஞ்சிருச்சு மாமா.
மாரியம்மன் கோயிலுக்கு மாட்டு வண்டி கூட்டிக்கிட்டு, மாரியம்மன் கோயிலுக்கு மாட்டு வண்டி கூட்டிக்கிட்டு தங்கப்பட்டு காலெடுத்து நெத்தியில வச்சு.
நானே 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 வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, வெள்ளி பணஞ்சிருச்சு மாமா, வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, வெள்ளி பணஞ்சிருச்சு மாமா.
ஐயா எல்லாருமே நல்லா இருக்காரு. ஐயா எல்லாருமே நல்லா இருக்காரு. நம்ம நாடு எட்டு செல்வ போய் மரியாதை.
இங்க எல்லாருமே அம்மா எல்லாருமே அம்மா எல்லாருமே இங்க எல்லாருமே நல்லா இருக்கடி. நம்ம நாட்டிலே எந்த செல்வம் வைக்க வருகிறது?
ஐயா எல்லாருமே ஆத்தமா எல்லாருமே ஆத்தமா எல்லாருமே ஆத்தமா எல்லாருமே ஐயா எல்லாருமே ஐயா எல்லாருமே நல்லா இருக்காரு. நம்ம நாடு எட்டு செல்வ போய் மரியாதை.
இங்க எல்லாருமே நல்லா இருக்கடி. நம்ம நாட்டிலே எந்த செல்வம் வைக்க வருகிறது? கைப்பிடிச்சு உழவர் வரடி ஐயா, கைப்பிடிச்சு உழவர் வரடி. நம்ம நாட்டிலே எந்த செல்வம் வைக்க வருகிறது?
ஐயா
அழகான ஒரு பெரிய ஆட்டத்துக்கு வந்துட்டான்.
ஐயா பிச்சி மலருக்கு பிள்ளையார கும்பிட்டா,
பிச்சி மலருக்கு பிள்ளையார கும்பிட்டான்.
பிள்ளை மலருக்கு முருகனையே வணங்கினார்.
முல்லைப்பூ மலருக்கு முருகனையை கும்பிட்டான்.
தம்பி, தம்பி, நீ வாங்குற காசுக்கு நீ ஆடிடு, நாங்க வாங்குற காசு நாங்க ஆடிட்டோம்.
அடுத்தபடியாக
ஆடு உள்ள நிறைய வந்திருக்கு.
ஏன்னா அங்கிருந்து வந்திருக்கீங்களா?